வணக்கம் மக்களே, 2024 நாடாளுமன்ற தேர்தல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தொகுதி திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலையில் வர்ற 6 சட்டசபை தொகுதின்னு பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர், இது வந்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்குது. செங்கம், திருவண்ணாமலை, கீழ்பெண்ணாத்தூர், கலசப்பாக்கம், இந்த 4 தொகுதியும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வருது. மொத்தத்துக்கு இந்த 6 தொகுதியும் திமுக வசம்தான் இருக்குது. கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கேண்டிடேட் CN Annadurai அவர்கள் 58.2% ஓட்டு வாங்கி கிட்டத்தட்ட 6,66,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி 2014 நடந்த தேர்தலில் 5 முனை போட்டியில் அதிமுகவோட வனரோஜா 47% ஓட்டு வாங்கி வெற்றி பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட 11 முறை இந்த தொகுதியில் திமுக களங்கண்டு வெற்றி பெற்றிருக்கு. 1962 இருந்து 2009 வரைக்கும் இந்த தொகுதி வந்தவாசிங்கிற பேரில் இருக்கு. மறுபடியும் மீண்டும் 2009 இருந்து திருவண்ணாமலையாக மாறி இருக்கு. இப்போ 2024 கேண்டிடேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவில் சிட்டிங் எம்பியாக இருக்கிற CN Annadurai இருக்கிறாரு, அதிமுகவில் கலியபெருமாள், பிஜேபி கூட்டணியில் அஸ்வத்தாமன் இருக்கிறாரு, நாம் தமிழரில் ரமேஷ் பாபு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 4 முனை போட்டியாக இருக்குது. 11 முறை வெற்றி பெற்ற திமுக இது 12வது முறையும் 60% வாக்குகளோட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளே இங்கே அதிகம். இப்போ ரெண்டாவது இடத்துக்கு தான் அதிமுகவா பிஜேபியா அப்படிங்கிற ஒரு போட்டி, கடும் போட்டி இங்கே இருக்குது. மூன்றாவது இடம், அது நான்காவது இடமும்.